வணக்கம். இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிற சிறுகதையோட தலைப்பு குளிர்கால குழந்தை. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1979. வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். மழை காலத்தில் பெய்ய வேண்டிய மழை தன் கடமையை மறந்து தூக்கம் போட்டுவிட்டு திடீரென்று குளிர்காலத்தில் விழித்து கொண்டு கொட்டோ கொட்டென்று கொட்டி தீர்த்தது. சென்னை நகரத்துக்கு சரியான ஜலதோஷம். பள்ளமான பகுதியில் இருந்த சாலைகளெல்லாம் சிறு ஆறுகளாக கால்வாய்களாகவும் மாறிவிட்டன. பொட்டல்களெல்லாம் ஏரிகளாகவும் குளம் குட்டைகளாகவும் மாறிவிட்டன. வீடுகள் தெப்பங்களாக காட்சியளித்தன. ஆனால் சபேசனுக்கு இந்த கவலையெல்லாம் கிடையாது. அளவுக்கு மீறிய முன் யோசனைக்காரர் அவர். 40 ஆண்டுகளுக்கு முன்பே தமது மூன்றாவது குழந்தை பிறந்தவுடனேயே அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். மேட்டுபாங்கான இடமாக பார்த்து காற்றோட்டத்துக்காக மிக விசாலமான இடமாக தேர்ந்தெடுத்து தமது பங்களாவை அவர் கட்டி கொண்டிருந்தார். அப்போது இரவு 11 மணி. இரண்டாவது மாடியிலிருந்த மேசையின் முன் உட்கார்ந்து அவர் ஏதோ ஒரு கருத்தரங்கு கட்டுரையை சரிபார்த்து கொண்டிருந்தார். பிரான்சின் தலைநகரான பாரிஸில் நடக்கவிருந்த குழந்தைகள் நல மாநாட்டுக்காக தயாரிக்கப்பட்ட கட்டுரை அது. குழந்தைகள் நலம் பற்றிய அறிவிலும் ஆராய்ச்சியிலும் உலகத்திலுள்ள விரல் விட்டு எண்ணக்கூடிய நிபுணர்களில் ஒருவர் அவர். ஒரு நாளைக்கு அமெரிக்கா, மறுநாள் இங்கிலாந்து, அடுத்த நாள் ஜப்பான் என்று அடிக்கடி பறந்து திரிய வேண்டிய நெருக்கடி இப்போது அவருக்கு வந்துவிட்டது. இந்த 65 வயதுக்குள்ளேயே அவர் தலை முழுவதும் வழுக்கையாகிவிட்டது. ஒரு வகையில் அவருடைய கடுமையான உழைப்பிலும் சிந்தனையிலும் ஏற்பட்டதாக இருக்க வேண்டும். அடுத்த அறையில் அவர் மனைவி கமலா படுத்திருந்தாள். இடையிடையே அவள் இருமும் சத்தம் டாக்டருக்கு கேட்டது. கமலாவுக்கு 60 வயதாகிறது. 20 வருடங்களாகவே அவள் லிவர் நோயாளி. ஒன்று போனால் ஒன்று வந்துவிடும். மாத்திரைகள், கேப்சியூல்கள், சிறப்புகள், ஊசிகள் இவற்றை மாற்றி மாற்றி போட்டுக்கொள்வாள். கருத்தரங்க கட்டுரையில் மனம் செல்லவில்லை டாக்டருக்கு. டாக்டர் சபேசனுக்கு கணப்பு சூடு அதிகமாக இருந்ததால் உடம்பு எரிச்சல் எடுத்தது. சட்டென்று எழுந்து மின் கணப்பை அணைக்கப் போனார். அணைத்தும் விட்டார். ஆனால் அதே சமயம் நெஞ்சுக்குள் சுளுக்கிக் கொண்டது போல், மின்னல் வெட்டியது போல் பளிச்சென்று ஒரு வலி ஏற்பட்டது. தாங்க முடியாத வலி. ஆனால் ஒரு கணத்தில் அந்த வலி நின்றுவிட்டது. அந்த ஒரு கணத்து வலி அவர் உயிரை திடீரென்று பறித்து கொண்டு மீண்டும் அவரிடமே திருப்பி கொடுத்து விட்டது. டாக்டர் எழுந்தார். மார்பின் இடது புறத்தில் கையை வைத்தபடியே மெல்ல நடந்து வந்து வராந்தா பக்கம் நின்றார். வெளியே மழை ஓய்ந்த பாடில்லை. தெருவில் கேட் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. கூர்கா தனக்காக கட்டிய கூண்டுக்குள் சிறை கைதி போல் உட்கார்ந்து கொண்டிருந்தான். இரவில் கண் விழித்து காவல் காப்பதற்கு தான் அவனுக்கு சம்பளம். பகலில் வேறொருவன் வருவான்.
கார்கள் இரண்டும் கேரேஜுக்குள் நின்றன. அவருக்கொன்று, அவர் மனைவிக்கொன்று. தோட்டத்து பூங்கா மழையில் முழுகி குளித்து கொண்டிருந்தது. அந்த காலத்தில் 10 கிரவுண்ட் நிலத்தை வளைத்து பிடித்து வாங்கி போட்டு வீடு கட்டினார். இடையில் திடீரென்று அதற்கு தொல்லை வரும் போலிருந்தது. நகர்ப்புற நில உடைமை கட்டுப்பாடு சட்டம் என்ற ஒன்றை கொண்டு வந்து பயமுறுத்தினார்கள். பிறகு எப்படியோ அந்த சட்டம் தலையை உள்ளுக்கு இழுத்தபடி பதுங்கி கொண்டது. அதை நினைத்து அப்பாடா என்று பெருமூச்சு விட்டபடி மறுபடியும் அறைக்கு வந்தார் சபேசன். சோஃபாவில் விழுந்தார். 25 25ஆகவும், பிறகு 50 50ஆகவும், பிறகு 100 100ஆகவும் அவர் சம்பாதித்த பணத்தை கொண்டு தேடிய சொத்துக்கள் அவை. பணத்துக்கு மதிப்பிருந்த காலத்தில் ஒரு குழந்தையை ஒரு முறை பார்ப்பதற்கு அவர் வைத்திருந்த ரேட் அது. பிறகு 50ஆகவும் 100ஆகவும் அது வளர்ந்துவிட்டது. சபேசன் ஒரு வகையில் சமதர்மவாதி. ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும் அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து விட்டால் வித்தியாசம் பார்க்காமல் மருத்துவ ஆலோசனை சொல்வார். வருமான வரி கட்டுவதிலும் அவருக்கு அவ்வளவாக நம்பிக்கை இல்லை. பொதுமக்களின் வரி பணத்தை கசக்கி பிழிந்து வாங்கி அரசாங்கத்தார் வெள்ளை யானை கூட்டத்தை வேலைக்கு வைத்துக்கொண்டு வீண் விரயம் செய்கிறார்கள் என்பது அவரது திடமான நம்பிக்கை. ஏதோ பெயருக்கு கட்டி வைப்பார், அவர்கள் விடமாட்டார்கள் என்பதால். இப்படி நெஞ்சிலே வலி வந்து ஒரு தட்டு தட்டி விட்டு போகும் போதெல்லாம் அவருக்குள் ஒரு வகை விரக்தி உணர்ச்சி ஏற்படும். 50 லட்சத்துக்கு மேல் சொத்து சேர்த்தாகிவிட்டது. இருந்தாலும் ருசியாக சாப்பிட முடியவில்லை. கண்ணுக்கு கண்ணாடி போட்டும் கட்டுப்படியாகவில்லை. நரம்பு தளர்ச்சி ஆளை கால்வாசியாக்கிவிட்டது. கை, கால், காது, மூக்கு எந்த அவயமும் அதனதன் வேலையை ஒழுங்காக செய்வதில்லை. மருந்துகளால் என்னதான் செய்ய முடிகிறது? நாளெல்லாம் விமானத்தில் பறந்து போய் புகழும் பொருளும் தேடி என்ன சுகம் கண்டோம்? டாக்டர் சபேசன் தம்முடைய உடம்பை கவனிப்பதற்கென்று ராமசாமி என்ற மற்றொரு டாக்டரை வைத்திருந்தார். தேவையான போது அவருக்கு போன் செய்து காரை அனுப்பி வரவழைப்பார். ராமசாமி மருத்துவத்தில் நல்ல தேர்ச்சி பெற்ற நிபுணர். உண்மையாகவும் உழைப்பார். ஆனால் பிழைக்க தெரியாதவர். நோயாளிகள் கொடுப்பதை கொடுத்தபோது வாங்கிக் கொள்வார். ஏழை எளியவர்களிடையே மிகவும் பிரபலமானவர் அவர். எனக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துட்டா என்ன செய்யறது? கடைசி பயலை தவிர மற்ற பிள்ளைகளுக்கு என்னோட சொத்திலே துளி கூட நாட்டமில்லை. கடைசி பிள்ளையோ ஊதாரி என்று ஒரு முறை ராமசாமியிடம் தமது பிரச்சனையை வெளியிட்டார் சபேசன். உங்க நிலைமையில நான் இருந்தா ஏழை குழந்தைகளுக்கு ஒரு ஆஸ்பத்திரி கட்டி இலவசமா வைத்தியத்தை ஆரம்பிச்சிடுவேன் என்று சற்றென்று உற்சாகமாய் பதிலளித்தார் ராமசாமி. சபேசனுக்கு இந்த யோசனை கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. அறிவோ எதிர்காலத்தை பற்றிய திட்டமோ இல்லாமல், பெற தெரியாமல் அளவுக்கு மீறி பெற்று வளர்க்க தெரியாமல் வளர்க்கிறவங்களுக்காக நாம் ஏன் சிரமப்படணும்?
ஏழைக்காக மட்டும் நான் இதை சொல்லலை, உங்களோட பிரச்சனைக்கு இது ஒரு உதவி செய்யும். என்னோட பிரச்சனைக்கா என்றார். உங்களுக்கு இப்போ உள்ள பிரச்சனை, அதாவது உங்களோட தொல்லை, இப்போ தேவைக்கு அதிகமான சொத்து, அது மாத்திரமில்ல, உங்களோட அறிவு, திறமை, உழைப்பு எல்லாமே இதுவரையில் ஒரு சின்னஞ்சிறு வட்டத்துக்குள்ளேயே இருந்திருக்கு. உங்களோட சொத்தும் உழைப்பும் சேர்ந்தா ஒரு பெரிய ஆஸ்பத்திரியை நாம கட்டிடலாம். இந்த யோசனையை டாக்டர் ராமசாமி வெளியிட்டதற்காக அவருக்கு கைமேல் பலன் கிடைத்தது. மீண்டும் அவரை கூப்பிடுவதை அடியோடு நிறுத்திவிட்டு தம் உடல் நலனை கவனிக்க வேறு ஒரு டாக்டரை அமர்த்தி கொண்டார் சபேசன். ஆனால் இந்த அடுத்த டாக்டர் வந்த பிறகு நெஞ்சு வலியும் அடிக்கடி வந்து விடுகிறது. ராமசாமி இதை எவ்வளவோ கட்டுப்படுத்தி வைத்திருந்தார். ஒருவேளை ராமசாமி சொல்லியதில் உண்மை இருக்குமோ என்று கூட யோசிக்கலானார் சபேசன். ராமசாமிக்கு ஒரு வீடு இருந்தது, ஒரு ஸ்கூட்டர் இருந்தது, 4-5 குழந்தை குட்டிகள். அவர் ஏழையும் இல்லை, பணக்காரரும் இல்லை. ஆனால் எப்போதும் சுறுசுறுப்பு, கலகலப்பு, புன்முறுவல். எப்படி அவரால் அப்படி இருக்க முடிகிறது? நாளைக்கு அவரை வைத்தியத்துக்கு கூப்பிட வேண்டியதுதான் என்று முடிவு செய்து கொண்டு மாடி வராந்தாவை நோக்கி நடந்தார் சபேசன். மழை சற்று விட்டிருந்தது. தூரத்தில் தெரிந்த குடிசைகள் நிறைந்த குப்பம் ஒன்றை ஊடுருவினார். தெருவில் மின்விளக்குகள் எரிந்ததால் மங்கலான வெளிச்சத்துக்கிடையே குப்பம் அதை சூழ்ந்துள்ள வெள்ளத்தில் மிதப்பது போல் தோன்றியது. அங்கிருந்துதான் அவர் வீட்டு வேலைக்காரிகளில் ஒருத்தி தினம்தோறும் வேலைக்கு வருவதாய் அவர் மனைவி கமலா சொல்லியிருந்தார். வீட்டோடு இருப்பவர்கள் சமையல் செய்யும் மீனாட்சியும் வேலைக்கார முனியப்பனும் அவர்களை தவிர வெளியிலிருந்து 2 பேர் அன்றாடம் வந்து போய்க் கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருத்திதான் லட்சுமி. அந்த குப்பத்து குடிசையொன்றில் தன் கணவர் கண்ணாயிரத்துடன் ஏழை குழந்தைகளுடனும் வசித்து வருகிறாள். லட்சுமிக்கு சந்தானலட்சுமி என்று பெயர் வைத்திருந்தால் பொருத்தமாக இருந்திருக்கும். ஆனால் வேறு பெயர்களுள்ள சந்தானலட்சுமிகளும் அவளுக்கு அக்கம் பக்கத்திலும் சுற்றுப்புறங்களிலும் இருக்கத்தான் செய்தார்கள். குப்பத்தை சுற்றிலும் தண்ணீர். இடுப்பளவு தண்ணீரில் நீந்தித்தான் லட்சுமி வீட்டுக்குள் நுழைய வேண்டும். மேலும் தண்ணீர் பெருகி குடிசைக்குள் புகுந்து விடாதபடி மாநகராட்சிக்காரர்கள் மோட்டார் வைத்து நீரை வெளியில் இறைத்து விட்டபடி இருந்தார்கள். குடிசையின் அளவு 10க்கு 20 அடி. குடிசை மாற்று வாரியத்துக்காரர்கள் வந்து குடும்பம் குடும்பமாக புகைப்படம் எடுத்த போது லட்சுமியும் வீட்டில் இல்லை, கண்ணாயிரமும் இல்லை. இருந்திருந்தால் ஒருவேளை அவர்களுக்கு வாரியத்தின் மாடி வீட்டில் ஒரு அறை கிடைத்திருக்கும். வாரியத்துக்காரர்களை குறை சொல்லியும் பயனில்லை. 1000 குடும்பங்களுக்கு அவர்கள் வீடுகள் கட்ட முனைவதற்குள் 3000 புது குடிசைகள் முளைத்து விடுகின்றனவாம். எது எப்படி இருந்தாலும் இப்போது லட்சுமி வாழ்ந்த குப்பம் தெப்பமாக இருக்கிறது.
20-10க்குள் உள்ள குடிசையில் மொத்தம் 9 பேருக்கு சமையல், சாப்பாடு, படுக்கை எல்லாம் நடந்தாக வேண்டும். நல்ல வேளை பெரிய பையன்கள் 2 பேரும் வீட்டுக்கு வருவதில்லை. எங்கேயோ உழைத்தார்கள், எப்படியோ சாப்பிட்டார்கள், வேறு எங்கோ படுத்து கொண்டார்கள். லட்சுமியின் வீட்டுக்காரன் கண்ணாயிரத்துக்கு காய்கறி வியாபாரம். கொத்தவால் சாவடியில் வாங்கி வந்து வண்டியில் பரப்பி வைத்து மயிலாப்பூரில் விற்று வருவான். மழை பிடித்து கொண்டதால் காய்கறி வியாபாரமும் படுத்துவிட்டது. லட்சுமிக்கு டாக்டர் சபேசன் வீட்டில் பாத்திரம் பண்டம் தேய்த்து துணி துவைக்கும் வேலை. மாதம் 20 சம்பளம். குடிசைக்குள் குளிர் நடுங்கி எடுத்தது. தரையில் கால் வைக்க முடியவில்லை. சாக்குகள் ஈரமாகிவிட்டன. இருந்த ஒரு கயிற்றுக்கட்டில் 3 குழந்தைகளை நெருக்கி அடித்து கொண்டு படுக்க செய்தாள் லட்சுமி. பிறகு கட்டிலுக்கு கீழே சாக்குகளையும் பழைய பாய்களையும் விரித்து மற்ற இருவரையும் படுக்க சொன்னாள். பிள்ளைகள் எல்லாம் எப்படியோ முடங்கி கொண்டு விட்டார்கள். சற்று நேரத்தில் தூங்கியும் விட்டார்கள். கண்ணாயிரம் கைகளால் முழங்கால்களை கட்டி கொண்டு அடுப்படி சூட்டு அருகில் உட்கார்ந்திருந்தான். அவன் உடம்பு வெடவெடவென்று நடுங்கியது. லட்சுமி மண்பானை ஒன்றுக்குள் மடித்து வைக்கப்பட்டிருந்த கிழிந்த புடவைகள் இரண்டை வெளியில் எடுத்தாள். தரையில் ஏற்கனவே விரிக்கப்பட்டிருந்த கோரைப்பாயின் மீது அவற்றை பரப்பினாள். தன் கணவனை அதில் படுக்க சொன்னாள். அடுப்பு மேடை மேல் எரிந்து கொண்டிருந்த சிம்னி விளக்கை ஊதி அணைத்தாள். குளிர், தாங்க முடியாத குளிர். இருந்த எல்லா துணிகளையும் குழந்தைகளுக்கு கீழேயும் மேலேயும் போட்டாயிற்று. பாயின் மேல் விரிக்கப்பட்ட கிழிந்த புடவைகளைத் தவிர, அவர்கள் உடுத்து கொண்டிருந்த துணிகளைத் தவிர வேறு எதுவும் அவர்களிடம் இல்லை. ஒரு வாரத்து அடைமழையும் குடிசையை சூழ்ந்திருந்த தண்ணீரும் அவர்களை குளிரால் வெடவெடக்க செய்தன. அந்த குடும்பத்தில் உழைத்து சம்பாதித்தவர்கள் 4 பேர். பெரியவர்கள் இருவரையும் விட்டால் பையன்களில் ஒருவன் சைக்கிள் கடையில் மாதம் 15 ரூபாய்க்கு இடுப்பொடிய வேலை செய்தான். மற்றொரு பையன் தகப்பனாரோடு மார்க்கெட்டுக்கு போவது, காய்கறி வியாபாரத்தை கவனிப்பது ஆகியவற்றை கவனித்தான். இப்படி இருந்தும் அவர்களால் தங்களுக்கு வேண்டிய படுக்கைகளோ போர்வைகளோ வாங்கி கொள்ள முடியவில்லை. லட்சுமி தன் குளிர் தாங்காமல் தன் கணவனின் கையை பற்றினாள். கண்ணாயிரத்துக்கும் லட்சுமியையே தனக்கு போர்வையாக்கிக் கொள்வதை தவிர வேறு வழியில்லை, வழியே இல்லை. ஆதி மனிதனாகிய ஆதாமும் ஏவாளும் செய்த பாவத்தையே அவர்களும் செய்ய வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டுவிட்டது. லட்சுமி அன்றிரவு தன்னுடைய 8வது குழந்தைக்கு தாயானாள். அதேபோல் அந்த குளிர் நிறைந்த இரவில் சென்னை நகரத்து குப்பங்களில் எத்தனையோ கண்ணாயிரங்களும் லட்சுமிகளும் ஆயிரக்கணக்கான புது குழந்தைகளும் இந்த மண்ணில் மலர அன்று காரண கருவிகளானார்கள். குழந்தைகள் நல நிபுணராம் உலக மாமேதை டாக்டர் சபேசனின் ஆய்வுரை அவர் பங்களாவின் 2வது மாடியில் மேசை மேல் அப்படியே கிடந்தது. அவர் அதில் வெளியிட்டிருந்த சீரிய சிந்தனைகளுக்கும் அவர் வீட்டு வேலைக்காரியின் நடைமுறை வாழ்க்கைக்கும் நெடுதூர இடைவெளி. அவர் உலகத்தை ஒரு முறை சுற்றி வந்தால் எவ்வளவு தூர இடைவெளியோ அவ்வளவு தூர இடைவெளி அது.
இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில் ஏகப்பட்ட சொத்துக்கள் வச்சிருந்தாலும் அவர்கள் நோயோடு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு பக்கம் ஏழை மக்களாக இருந்தாலும் கூட அடுத்தடுத்து அவங்க குழந்தைகள் பெற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. சூழ்நிலைகளும் அப்படித்தான். ஆனாலும் அவங்களுக்கு சம்பாதித்தாலும் எதுவுமே பத்தலை அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை கொண்டு வராங்க. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் comment செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.